அனைவருக்கும் வணக்கம். காவல்துறை உயர் அதிகாரிகளையும் பெண் காவலர்களையும் தவறாக பேசியதாக குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட யூடியூபர் சவுக்கு சங்கருடைய குண்டர் சட்டம் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் அந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணுதாங்க. ரெண்டாவது முறையாக சவுக்கு சங்கர் மீது மீண்டும் ஒரு குண்டாசை தமிழ்நாடு அரசு போட்டது. நாங்கள் சவுக்கு சங்கரை விடுதலை செய்வோம், நீங்க திருப்பி திருப்பி அவர் மீது குண்டாஸ் போடுவீங்களா, உடனடியாக எதற்காக இந்த குண்டர் சட்டம் போட்டீங்க என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு நடந்த அந்த வழக்கில் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை நாங்கள் திரும்பி பெற்றுக் கொண்டோம், போதிய காரணங்கள் இல்லாததால் அறிவுரை கழகம் என்கிற போர்டு, அட்வைசரி போர்டு சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டத்தை ரத்து செய்து விட்டது என்று தெரிவித்திருக்கிறது. அதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள், நல்ல வேளை நீங்க சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணிட்டீங்க, இல்லை என்றால் நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக கடுமையான உத்தரவை பிறப்பித்திருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் போய் மீண்டும் ஒரு முறை அசிங்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
காவல்துறையில் பணி செய்யக்கூடிய உயர் அதிகாரிகளை, பெண் காவலர்களை இழிவாக பேசிவிட்டார் என்ற அடிப்படையில் சவுக்கு சங்கர் கடந்த மே மாதம் நாலாம் தேதி கைது செய்யப்பட்டார். அவர் பேசியது தவறு, பேசியிருக்க கூடாது, அது வருந்தத்தக்கது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்கு பதினேழு வழக்குகளை தமிழ்நாடு முழுமைக்கும் திமுகவுடைய அரசு காவல்துறை போட்டது. ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கில் சவுக்கு சங்கரை சிறைப்படுத்தப்பட்டு சிறையிலேருந்து வெளியே வந்திருந்தா அது சரியா இருந்திருக்கும். அவர் பேசினது தப்புப்பா அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சவுக்கு சங்கருடைய பேச்சை கண்டித்தது. சவுக்கு சங்கர் மீதான மதிப்பு அன்றைக்கு குறைந்தது. மதிப்பு குறைஞ்சிச்சா குறைய விட்டுருவோமாடா அப்படின்னு இவங்களே சவுக்கு சங்கருக்கு பில்டப்பை கொடுத்து தமிழ்நாடு முழுக்க பதினேழு வழக்கை போட்டு முதல்ல குண்டர் சட்டம் போட்டு அந்த குண்டர் சட்டத்துக்கு அவர் தாயார் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்த உடனே ஜி ஆர் சுவாமிநாதன் அந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்றாரு. அப்புறம் ரெண்டு அமர்வுல நீதிபதியில ரெண்டு மாறுபட்ட கருத்துல மூன்றாவது அமர்வுக்கு போகுது. மூன்றாவது ரூம்ல அமர்வுல அது வரிசைப்படி வரும்போது தான் விசாரிக்க முடியும்னு சொல்ல உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்சநீதிமன்றத்தில் தொண்ணூறு நாட்கள்ல ஒரு குண்டர் சட்டம் போடப்பட்டு தொண்ணூறே நாட்கள்ல குண்டர் சட்டம் ரத்து செய்யப்படுது. குண்டர் சட்டம் போற அளவுக்கு அவர் என்ன தேசத்துரோகியா, சவுக்கு சங்கர் என்ன தேசத்துக்கு எதிராக பேசிட்டாரா அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடுமையான வார்த்தையில பதிவு பண்றாங்க. தமிழ்நாடு அரசு உடனடியாக அவரை விடுதலை பண்ணணும், எல்லா வழக்குலேருந்தும் ஜாமீன் வாங்கணும்னு சொல்றாங்க. ஜாமீன் வாங்கிட்டு இருக்க வழியிலேயே மீண்டும் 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 வழக்கு வைக்கப்படுது. வழக்கு வச்சு அந்த வழக்கெல்லாம் ஜாமீன் வாங்கி வாங்கி ஒரு ரெண்டு வழக்கு தான் இருக்கு. கோயம்புத்தூர் ஒரு வழக்கு, சிவகங்கையில் ஒரு வழக்கு இருக்கு. அந்த ரெண்டுலையும் ஜாமீன் வாங்கிட்டா சவுக்கு சங்கர் வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில கடந்த ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி ரெண்டாவது முறையாக ஒரு குண்டர் சட்டத்தை தமிழ்நாடு அரசு சவுக்கு சங்கர் போயிடுது. மீண்டும் அவருடைய தாயார் உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்சநீதிமன்றம் கடுமையான வார்த்தைகளை சொல்லுது.
நாங்கள் சவுக்கு சங்கரை விடுதலை பண்ண பார்ப்போம், அவருக்கு வந்து நாங்கள் இது கொடுப்போம், ரிலாக்ஸேஷன் கொடுப்போம், நீங்கள் மீண்டும் போடுவீங்கன்னா இது எந்த மாதிரியான அணுகுமுறைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சவு தமிழ்நாடு அரசு தரப்பில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? சவுக்கு சங்கர் வெளியே வந்தால் மீண்டும் அவர் கஞ்சா விற்பார், அதனால் அவர் ஜெயிலில் போட போறேன்னு. சவுக்கு சங்கர் கஞ்சா வித்துக்காக கைது பண்ணீங்களா? சவுக்கு சங்கர் யூடியூப்ல உட்காந்து பேசினார், பேசியதற்காக மட்டும்தான் அவர் கைது. கஞ்சா வழக்கு என்பது அடிஷ்னலாக அவர் கஞ்சா பயன்படுத்தினார். இதை விட சவுக்கு சங்கருக்கு விற்கிறதுக்காக ஒருத்தன் கஞ்சா வச்சிருந்தானா, அதுக்கு கைதான். இந்த கஞ்சா வச்சிருந்தா ஒருத்தன் கைது பண்ணியிருக்காங்க. என்னடானா அவன் சவுக்கு சங்கரை கொடுக்க தான் வச்சிருந்தான், அதனால சவுக்கு சங்கர் கை குண்டா கஞ்சாவில் கைது பண்றோம். எப்பேற்பட்ட காவல்துறை, எப்பேற்பட்ட அதிகார வர்க்கம், எவ்வளவு பெரிய அதிகாரிகள் இருந்த இடம், எவ்வளவு நேர்மையான காவல்துறை, ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறைன்னு பேர் எடுத்த காவல்துறை உச்சநீதிமன்றத்தில் போய் ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு அரசையும் அவமானப்படுத்தி கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு கருத்து சுதந்திரங்கிறது ஒன்று இல்லை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க வெட்ட வெளிச்சமாக இன்னைக்கு தெரிஞ்சிருக்கிறது. ஒரே ஆளுக்கு ரெண்டு குண்ட சட்டத்தை போட்டு அந்த ரெண்டு குண்ட சட்டத்தையும் உச்சநீதிமன்றம் உடைத்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல வேளை நீங்கள் வந்து இந்த குண்ட சட்டத்தை உடைச்சிட்டீங்க, இல்லைன்னா நாங்கள் உங்களுக்கு எதிராக கடுமையான உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கணும், எனக்கு தெரிஞ்சு கடுமையான உத்தரவை பிறப்பிச்சிருக்கணும். எவ்வளவு பெரிய அரசு, எவ்வளவு பெரிய மோசடிக்கார ஒரு அரசாக இந்த அரசு இருந்திருந்தா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருதுன்னு தெரிஞ்ச உடனே ஜகா வாங்கிக்கிட்டு பின் வாங்கிக்கிட்டு குண்ட சட்டத்தை ரத்து பண்ணிருக்காங்க. ஏன் ரத்து பண்றீங்க? அந்த குண்ட சட்டம் போட்டீங்கல்ல, குண்டை ஏன் குண்ட சட்டம் போட்டீங்க, அப்புறம் ஏன் அதை ரத்து பண்ணீங்க? நீங்க போட்டது சரின்னா போட்டது சரிதான், நாங்கள் போட்டது போட்டதான் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தை போய் வாதிட வேண்டியதானே. நாங்கள் வந்து ரத்து பண்ண முடியாது, அவர் கடுமையான குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. உங்கள் வாதங்களை எடுத்து வச்சிருக்க வேண்டியதானே. உச்சநீதிமன்றம் அதுக்கப்புறம் சொல்லியிருப்பாங்கல்ல சவுக்கு சங்கரை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. அப்போ முழுக்க முழுக்க பொய் வழக்குகளை போட்டு பேசுகிற எல்லாரையும் முடக்கணும். சவுக்கு சங்கருடைய கருத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது, எனக்கு இந்த மாற்று கருத்து இல்லை, இப்போ வரைக்கும் உடன்பாடு கிடையாது. தனிப்பட்ட முறையிலையும் அவருக்கு அவர் மீது எனக்கு முரண் முரண்பாடு உண்டு. ஆனால் நீங்கள் திட்டமிட்டு ஒருத்தனை வீழ்த்தணும், எனக்கு எதிராக எவனுமே பேசக்கூடாது என்று நினைப்பது அது அப்பட்டமான அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. இதே போலதான் என்னுடைய வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் நான் ஒரு பிணை வாங்குறதுக்காக போறேன். அந்த பிணையில கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஹியரிங், ஒரு ஹியரிங்க்கு முகில் ரோத்தி வந்தாருன்னா குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஹியரிங்னா எத்தனை கோடி செலவு பண்ணிருக்க பாருங்க தமிழ்நாடு அரசு. கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய் saattai duraimurugan உள்ள தூக்கி வைக்கிறதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு செலவு பண்ணியிருக்குன்னா தமிழ்நாடு அரசு எது எதுக்கு இவ்வளவு பணத்தை செலவு பண்ணணும்? ஏ அப்போ நான் ஒரு ஆறு மாதம் நான் உள்ளே இருக்கணும், அவ்வளோதானே. இந்த அஞ்சு கோடி ரெண்டரை கோடி என்கிட்ட கொடுத்துருந்தா நானே உள்ளே போயிருப்பேன். ரெண்டரை கோடியில் ஒரு கட்சிக்கு ஒரு நிதி, வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அழகாக ஆறு மாதம் உள்ள உங்களுக்கு saattai duraimurugan உள்ளே போகணும், அவ்வளோதானப்பா. அதுக்கு உள்ளே போயிருக்கலாமே. யாரோ ஒரு வழக்கறிஞர் கொண்டு போய் அஞ்சு கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க முகில் ரோத்துக்கு. செந்தில் பாலாஜியோடைய வழக்கில் ஆஜராகக்கூடியவர் கபில் சிபல், ப சிதம்பரம், அது ஈக்குவலான ஒரு சீனியர் அட்வொகேட். அவருக்கு ஒரு ஒன் ஹவர் வர்றாருனாலே கோர்ட்டே நடுங்களுக்கு லாயர் கொண்டு போய் அவருக்கும் அவரும் கொண்டு போய் என்னாச்சு, உச்சநீதிமன்றம் ஒரே வார்த்தை, இவரை உள்ள தூக்கி வைக்கிறது மூலமாக நீ எதை சாதிக்க போறீங்க? யூடியூபர்ல பூரா அடைச்சு போட தமிழ்நாட்டு ஜெயில் இருக்கா? இத்தனை சிறை இருக்கா? தேர்தலுக்கு முன்னாடி அவசர அவசரமாக சாட்டை துரைமுருகனை கைது பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டாங்க. அதே போல தான் திருச்சியில தென்காசியில் கைது பண்ணி திருச்சி கொண்டு வந்தாங்க. ரிமாண்ட் பண்றதுக்கான எந்த இதுவுமே இல்லை. அவருக்கு எந்த விதமான உள்நோக்கத்தோட அவர் பேசுற அந்த வார்த்தையை, குறிப்பிட்ட வார்த்தையை, இந்த கள்ளக்குடி அப்படிங்கிற அந்த பாட்டில் வர வார்த்தையை அவருக்கு உள்நோக்கத்தோட பேசலை, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடையும் பேசலன்னு சொல்லி விடுதலை பண்ணாங்க. திருப்பி மதுரை ஹைகோர்ட்டில் போய் நம்ம ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்தோம். அந்த ஆர்டர்லையும் நீதிபதி மரியாதைக்குரிய ஐயா புகழேந்தி அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு, எந்த உள்நோக்கமும் சாட்டை துரைமுருகன் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தும் நோக்கத்தில் பேசல, அதனால அவருக்கு நீங்க வந்து பெயில் கொடுக்கணும்னு சொல்றாங்க. திருப்பி திருச்சி நீதிமன்றத்தை வந்து பெயில் வாங்கணும். அந்த பெயில் வாங்கும் போதும் எக்கச்சக்கமான வழக்கறிஞர்களை கொண்டு வந்தாங்க. வழக்கறிஞர்களை கொண்டு வந்த போது கூட நீதிபதி மிக தெளிவாக ஆணையில குறிப்பிட்டிருக்காரு, உள்நோக்கத்தோட அவர் பேசல, இன்டென்ஷனோட பேசல, குறிப்பிட்ட சமூகத்தை தாக்கும் நோக்கத்தோட பேசலன்னு. ஆனாலும் எப்படியாவது கைது பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தொடர்ச்சி நிற்கிறாங்க. அதே போல தான் savukku shankar விவகாரத்தில் இப்போ பத்திரிகையாளர் வராகி என்பவர் மீது குண்டசட்டம் போட்டிருக்காங்க. வராகி வந்து தவறா பேசிட்டாரு, இல்லை யாரையோ ஒருத்தர் மிரட்டினார்னா அவர் மீது வழக்கு போடலாம், தப்பு கிடையாது. அந்த வழக்கிற்கு குண்ட சட்டம் போடுற அளவுக்கான ஒரு கொடுமையான குற்றவாளியா குண்டாசுங்கிறது மூலம் யார் மேல போடணும்? பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடக்கூடியவங்க, தொடர்ச்சியான குற்றங்களில் ஈடுபடக்கூடியவங்க, தொடர் கொலைகள், ஆற்றுமணல் கொலையில் ஈடுபடக்கூடியவங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடியவங்க, இணைய வழி குற்றங்களில் சீட்டிங், ஆன்லைன் சீட்டிங்கில் ஈடுபடக்கூடியவங்க, இவங்க மேலே மட்டும்தான் குண்ட சட்டம் போடணும். தமிழ்நாடு அரசு குண்ட சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறது என்றது இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தெரிஞ்சு. வராகியோட வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போனால் ஒரு நொடி நிற்காது. அதே போலதான் பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் மீது திட்டமிட்டு சவுக்கு சங்கருக்கு உட்கார்ந்து கேள்வி கேட்கிறாரு. கேள்வி கேட்ட ஃபெலிக்ஸ் மீது வழக்கு போட்டு வழக்கு போட்டாங்க, சம்மன் கொடுத்துருக்கலாம், விசாரணைக்கு ஆஜராக சொல்லியிருக்கலாம், அதில் அவருக்கு உள்நோக்கம் இருந்தால் அவரை கைது பண்ணி சிறைப்படுத்திருக்கலாம். ஆனால் டெல்லியில் இருந்த ஃபெலிக்ஸை, டெல்லியில் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களை பார்க்க போன ஃபெலிக்ஸை அவசர அவசரமாக போய் கைது பண்ணி திருச்சியில் கொண்டு வந்து ஜெயிலில் போடுறாங்க. அவர் இப்போ என்ன பண்ணிட்டாரு, டெல்லி ஹைகோர்ட்டில் இந்த இந்த கைது இல்லீகலான கைது, இந்த கைதே தவறானது என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆணை வாங்கி வச்சிருக்காரு. என்னைக்கா இருந்தாலும் இல்லீகல் அந்த கைதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அவர் நீதிமன்றத்தில் நிப்பாட்ட தான் போறாரு, அதுக்காக அந்த அதிகாரிகள் பதில் சொல்லி தான் ஆகணும். இப்படி ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்திலையும் உயர்நீதிமன்றத்திலையும் உச்சநீதிமன்றத்திலையும் தமிழ்நாடு அரசுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறது யாருன்னு பார்த்தா அதிகாரிகள். ஆட்சியாளர்கிட்ட போய் சொல்றாங்க, ஐயா உங்களுக்கு எதிராக ரொம்ப பேசுறாங்க ஐயா, உங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக செயல்படுறாங்க ஐயா அப்படின்னு ஐடி விங் போய் அந்த அதிகாரிகள் சொல்றது, அதிகாரிகள் கூப்பிட்டு மேலே பேசுறது, அவங்க எதாவது பண்ணட்டுமா ஐயா, பண்ணிக்கோங்க அப்படின்றது. ஒட்டுமொத்தமாக போலீஸ் ஸ்டேட்டாக ஆபீசர் ஸ்டேட்டாக மாறியுடைய விளைவு தமிழ்நாடு அரசனுடைய பெயர் கெட்டு குட்டிச்சோரா போயிருக்கு. ஒரு பக்கம் கொள்கை ரீதியாக இது கருத்து சுதந்திரம், சமத்துவம், சமூக நீதி, திராவிட மாடல், எல்லோருக்குமான ஆட்சி, இது எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் பேசுறாங்க. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாது என்றால் எல்லா கொம்பனையும் தான் பிடிச்சி உள்ள போடுறீல, அப்புறம் எந்த கொம்பன் குறை சொல்லுவான்? குறை சொல்பவனை, தவறை தட்டி கேட்பவனை, ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை வெளிக்கொண்டு வருபவனை, மக்கள்கிட்ட கொண்டு போய் தவறுகளை சுட்டி காட்டுறது, மக்களுடைய பிரச்சனைகளை அரசு ஒப்படைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளரை பூரா கைது பண்ணி உள்ளே போட்டு, இந்த இந்திரகுமார் தேரடி, இந்த கரிகாலன், சொம்படிக்கிறவனை பூரா கூற வச்சிருக்குது. அவன் சின்னவரே, சின்ன ஜமீனே, இளையவரே அப்படின்னு பேசுனா அவர் அவர் மூத்த பத்திரிகையாளர், அவர் ஊடகவியலாளர், அவருக்கு அண்ணா பதக்கம், அவருக்கு எம்ஜிஆர் பதக்கம், அவருக்கு வந்து ஸ்டாலின் விருது, அவருக்கு உதயநிதி ஸ்டாலின் விருது, அவருக்கு கலைஞர் விருது, சொல்லின் செல்வர் விருது, அவருக்கு வந்து சமூக நீதி காவலர் விருது, அவருக்கு பெரியார் விருது, விருது கொடுத்து விருது கொடுத்து யாரு இந்த சொம்படிக்கிறவங்க போறான். எதிர்த்து கேள்வி கேட்கிற பூரா குண்டாசு, எதிர்த்து கேள்வி கேட்டா குண்டாசு. மக்கள்கிட்ட மக்கள் பிரச்சனைகளை வந்து அரசுக்கும் அரசுடைய தவ தவறுகளை மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தா அவன் குண்டாசான். ஆனால் சொம்படிக்கிறவன் போறான் அண்ணா பதக்கமா, பெரியார் பதக்கமா, ஸ்டாலின் விருதான். என்னையா அது? ஒரு பூனையை ஒரு அறைக்குள்ளே பூட்டி வச்சுட்டு அது ஒரு கம்பை வச்சு நம்ம அந்த பூனையை அடிச்சுட்டே இருந்து வச்சுக்கோங்களேன், அது திடீர்னு அது ஆக்ரோஷம் கொண்டு சீருமா. பூனை தான் அது, ஒரு உருவத்தில் சின்னது தான், ஆனால் அதுக்குள்ளே வந்து அது ஒரு புலியோட ஃபேமிலி தான், டைகர் ஃபேமிலி தான். அடிக்க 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 அது புலியாக மாறி சீரும் என்று சொல்லுவாங்க. அப்படித்தான் சவுக்கு சங்கரை வந்து அவராக கீழே விழுந்து கிடந்தார். அவருடைய செயல்பாடுகளில் கீழே விழுந்தான் கிடந்தார். பல்வேறு விமர்சனங்கள் அவர் மீது எழுந்தது. இப்போ அந்த விமர்சனம் பூரா போய் திமுக வந்து அவர் மேலே எதிராக செயல்படுதியா? என்னதான் சவுக்கு சங்கர் தப்பான மனுஷனா இருந்தாலும் திமுக அவருக்கு எதிராக செயல்படுது. தொடர்ச்சி அரசு அவரை முடக்க பார்க்குது, தொடர்ச்சி அவரை வந்து சிறையிலே போடணும்னு நினைக்குது. என்னென்னு பாருங்க, அவருக்கு ஆதரவாக போடுங்க. சவுக்கு சங்கருக்கு எதிராக பேசிய பேசிய என்னை கூட சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசுறது யாரு? நீங்கள் தான். தெய்வீக பிறவிகள் நீங்கள் தான், எஜமான்கள் தான். அவருடைய ஒட்டுமொத்த செயல்பாடையும் சமூக வலைதளத்துக்கு வெளியே கொண்டு வந்து போட்ட என்னையவே I support சவுக்கு சங்கர்னு பேச வச்சிங்களே, இதுதான் என் திராவிட மாடலுடைய வெற்றி. எனக்கு சவுக்கு சங்கரை பிடிக்காது, ஆனால் எதிரிக்கு எதிரி நண்பங்கிற போரில் சவுக்கு சங்கர் வெளியே வந்தோடனே மாலை போட்டு மரியாதை போட்டு நானே வரவேற்க போகிறேன், போ நேரில் போக போகிறேன். ஏன்னா இந்த மாதிரியான சக்திகள் தவறான நபராக இருந்தாலும் கூட அவர்களை முடக்க நினைப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சவுக்கு சங்கருடைய இந்த விடுதலை என்பது வரவேற்கத்தக்கது. ஏன்னா குண்டர் சட்டம் எந்த ஒரு தனிநபர் மீதும் தவறுதலாக பயன்படுத்தப்பட்டால் அது கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அந்த குண்டர் சட்டத்தில் கிட்டத்தட்ட இருநூத்தி பதிமூணு நாட்கள் கொடுமையான சிறைவாசத்தை அனுபவித்தோன் என்ற பெயரில் நான் இந்த குண்டர் சட்டம் போடப்பட்டதையும் குண்டர் சட்டத்திலிருந்து சவுக்கு சங்கர் வெளியே வந்திருப்பதையும் மனதார வரவேற்கிறேன்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.